வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் 5/2/2022 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 23ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:36.
நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 8 மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு 8:18 வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்குள் சந்திர பகவான் வந்துள்ளார். இன்று முழுவதும் ராசிக்குள்ளேயே சந்திர பகவான் இருப்பதால் இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு யோகமான அதிர்ஷ்டமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால் மட்டுமே சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது இல்லம் தேடி மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். அந்த மகிழ்ச்சியான செய்திகளால் இன்றைய தினம் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். உங்களது தகுதிக்கேற்ப, உங்களது திறமைக்கேற்ப உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் இப்பொழுது கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் கூட இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் நிச்சயமாக பொருள் சேர்க்கை உண்டு. நிதி நிலைமை மேம்படும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் இதுவரை உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறாமல் இருந்து வருத்தப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களது திறமையை நீங்கள் வெளிக்காட்டுவதன் மூலமாக மற்றவர்கள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி மற்றவர்களின் பாராட்டுதல்களை அள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். சில காரியங்களில் நீங்கள் சோர்வு ஏற்பட்டு எவ்வளவோ முயற்சி செய்தும் அதை முடிக்க முடியாமல், அதை சரிவர செய்ய முடியாமல் நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீர்கள். அந்த மாதிரி சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் எடுத்து செய்யலாம். தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் சிறந்த முயற்சிகளிலும் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே முயற்சியை கைவிடாதீர்கள். முயற்சி கண்டிப்பாக திருவினையாக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படலாம். ஏதாவது ஒரு வீடு வாங்க வேண்டும், பூமி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய தினம் உங்களுக்கு அதே சிந்தனைகளையே அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரங்கள் பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இன்றைய தினம் நீங்கள் நிறைய பேரை சந்திப்பீர்கள். உங்களது பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் அதிகரித்து விரிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதால் கண்டிப்பாக இன்றைய தினம் புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதன் மூலமாக அவர்கள் மூலமாக அவர்கள் ஆதரவு மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சிகள் கிடைக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் சிலவற்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இன்றைய தினம் உங்களது மனதில் உற்சாகத்தை அதிகரிக்க வேண்டுமா? உங்களுடைய அழகான தோற்றத்தை நீங்கள் கற்பனை செய்து கொண்டு அதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு உற்சாகத்துடன் பணிபுரிய இன்றைய தினம் அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மீது தன்னம்பிக்கை வைத்து உங்களது அழகான நல்ல மதிப்புமிக்க பணத்தை உருவத்தை மனதில் பதிய வைத்துக் கொண்டு வேலை செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல உற்சாகம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது நெருக்கமான சில உறவினர் வீட்டுக்கு செல்வதால் உங்களது பொருளாதார நிலை சற்று பாதிக்கப்படலாம். இருந்தாலும் நேற்றைய சேமிப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்க ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி பெருகும். சாந்தமான ஒரு அமைதியான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் யாராவது உங்களை சில பிரச்சனைகளுடன் அணுகினால் நீங்கள் அவர்களை தவிர்த்து விடுவது நல்லது. நீங்கள் உங்களது வேலைகளை இன்றைய தினம் கவனமாக செய்வது உங்களுக்கு நல்லது. மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. இல்லை என்றால் இது உங்களது மனதை பாதிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் ரொமான்டிக் உணர்வு அதிகரித்து காணப்படும் காதல் உணர்வை சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் கடந்த கால கனவுகளில் நீங்கள் இன்றைய தினம் திளைக்கக்கூடிய பழைய விஷயங்களை யோசித்து உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்ற நேரத்தில் தனியாகவே நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். உங்களுக்கான நேரம் இன்றைய தினம் கிடைக்கும். அதில் உங்களுக்கு பிடித்த மன மகிழ்ச்சி தரும் வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது அலுவலக பிரச்சனைகள் சிலவற்றை வரலாம், ஆனால் சமாளித்து விடுவீர்கள். இன்றைய தினம் இல்லறம் இனிமையாகும். இல்வாழ்க்கை மிகவும் இனிமையாக காணப்படும். உங்களது வாழ்க்கை துணை உங்களுடன் மீண்டும் ஒரு முறை காதல் செய்யக்கூடிய ஒரு சிறந்த தினமாக, காதல் வயப்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது படைப்பாற்றல் திறன் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வெவ்வேறு வழிகளில் பண வரவுகள் உண்டு. தொழில் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் புதிய செல்வம் சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். பூர்வீக அருள் உங்களது முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். அதுவும் ஒரு நல்ல செல்வம் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நியாயமாக கிடைக்க வேண்டிய அனைத்து செல்வங்களையும் கிடைத்து மகிழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது நமது மீனராசிக்காக காணலாம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது பரம்பரை சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான திருப்பங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்குவது தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரித்து காணப்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் முயற்சிகள் செய்வீர்கள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்திருந்த பண வரவுகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்து உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும் ஒரு சிறந்த சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் உங்களது பொருளாதாரம் உயரும், கடன் தொல்லைகள் தீரும், மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் கிரீம் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும் ஒரு புதுவிதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். சமுதாய பணிகளில் தொண்டாற்றுபவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். மிகவும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமாகவே அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அவசியம். பொறுமையுடன் செயல்பட்டால் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளும் வெற்றிகள் தரக்கூடிய, கேட்ட வரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு, பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.